வயசு இருபத்தி ஒன்று ஆகுது.
முத்துலட்சுமி பேரு.
முத்துலட்சுமி பேர்.
இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை பிறந்திருக்கிறா. பதினொன்னு முப்பதுக்கு பிறந்திருக்கிறா. புரட்டாசி மாசம், தனுசு ராசி, மகர லக்னம்.
ஊ கட்டாதீங்கம்மா. ஆமாம்மா சொல்லுங்க.
ஆமாம்மா, ஆமாம்மா.
ஆமாம் சொல்லுங்கம்மா.
அதுவும் ஜாதகம் தாம்மா. சரி பாருங்க, பாருங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. சூரியனும் புதனும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறாங்க. மாந்தி ராகு ஒரு இடத்துக்கு, செவ்வாய் ரெண்டாம் இடம், சனி ஏழாம் இடம், குரு வாந்தி கேது ஒன்பதாம் இடம். கொஞ்சம் அங்க பேச வேணாம்னு சொல்லு.
வாட்ச்மேன் எனக்கு சொல்லு கொஞ்சம்.
ஒருத்தர் வந்து இந்தாண்ட உட்கார சொல்லு.
இங்கதான் உட்காந்துருக்காங்க. இங்க ஒருத்தர் உட்காந்துருக்காங்க. ம்.
முத்துலட்சுமி ஒரு கெட்ட பேர் வந்திருக்கணுமே,
கெட்ட பேர்ல தாம்மா அது தீவிரமா சொல்லிட்டு இருக்குது. அது
கெட்ட பேர் வந்திருக்கணுமே.
வந்துச்சா வரலன்னு சொல்லுங்கம்மா.
வந்துச்சா வரலையா?
வந்துச்சுமா.
நீ பார்த்து நல்லது கெட்டது பண்ணாலும் நான் வேண்டாம், என் என் இஷ்டத்துக்கு கொடு, என் இஷ்டத்துக்கு பொழைக்கிறேன், என் இஷ்டத்துக்கு வாழ்ந்துக்கிறேன், நான் இப்படியே போயிடுறேன், நீ என்னை விட்டுரு, என்னை தொந்தரவு பண்ணாத, இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா வாழ மாட்டேன், இன்னொருத்தனுக்கு பண்ணி வச்சா இருக்க மாட்டேன், என்ன பண்ணாலும் நான் வாழ மாட்டேன், குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாளே.
அப்படிதாம்மா சொல்லுது. அப்படிதாம்மா சொல்லுது. அப்படிதாம்மா சொல்லுது. அப்படிதாம்மா சொல்லுது.
கட்டாயம் நடக்கணும். நீ என்னதான் கல்யாணம் பண்ணி வச்சாலும் வேணாம்னு விட்டுட்டு இன்னொரு வாழ்க்கை அவ எடுத்தே தீருவான்.
எப்படிம்மா? அப்ப சரி பண்ணி கொடுங்கம்மா. நீங்க தாம்மா சரி பண்ணி கொடுக்கணும். அந்த வழி வேணாம்மா.
வழி வேணாம்னா அவளை கூட்டிகிட்டு வரணும்.
அவளை அடுத்த தடவை கூட்டிட்டு வரமா.
ஒருத்தனை விரும்பணும், ஆசைப்படணும், தப்பான வழியில போகணும், தப்பான தரத்துல நடக்கணும், அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னே கேட்பான். சொன்னாலும் கேட்டீங்களா?
அப்படிதான் அப்படிதாம்மா சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆமாங்களா?
அப்படிதாம்மா சொல்லிட்டு இருக்கிறேன்.
அப்படிதான் சொன்னாங்களாமா.
நீ அதை உனக்கு பிடிக்கல, வேணான்னு முடிவுல இருக்கிற.
நீங்க பாக்குற மாப்பிள்ளை எனக்கு தேவையில்ல, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லு.
புடி வர முடியல கேட்டுக்கோ.
ஆமா இல்லைன்னு சத்தம் சொல்லுங்க.
அவ ஜாதக பிரகாரமே பெத்தவங்க பேச்ச கேட்க மாட்டான், மத்தவங்க பேச்ச கேட்பான்.
ஆமா.
யார் எது சொன்னாலும் வச்சுக்க மாட்டான், எது சொன்னாலும் கேட்க மாட்டான். புடிவாதத்துக்கு பிறந்தவ புடிவாதத்தை நிக்கிறவ. போட்டிங்கிற பழி, போட்டிங்கிற பதம் அவளை சுத்தி நடக்குது அடப்பா. பல ஊரு தேசத்தை போய் வந்தவமா இன்னைக்கு வாய் பேசுற வார்த்தையில நிக்கிறான். பல சோதனை நடக்குது, பல கோளாறு நடக்குது. சரி பண்ணி கொடுக்காது கேட்டு வந்திருக்கிற அவளை அழைச்சிக்கிட்டு வாடியம்மா. அதை மறக்கடிச்சு வேற ஒரு இடத்துல மாலையை முடிஞ்சு சொல்ற இடத்துல கல்யாணம் பண்ணி தரேன். ஆனா அவ வரணும்.
அவளை அழைச்சிட்டு வரமா.
கூட்டறியா? சந்தோஷம்.
கிட்ட வாங்க.
கிட்ட வாங்க.
என்ன
.
கள்ளக்குறிச்சி சங்கராபுரத்தில்.
சொல்லு. கபாலி நீர் கபாலி நீலகண்ட காளியா மறைச்சு
சாமியார் இது எலுமிச்சை பழம் இது பண்ணி கொடுத்தாரு. இது கருப்புசாமி கோயிலில் ஒரு கோயிலில் வந்து வீட்டில் தாத்தா அவர் வந்து இது பண்ணி கொடுத்தாரு. குங்குமம் ஒரு ஒரு தகடு இது பண்ணி கொடுத்தாரு வீட்டுக்கு.
அப்பயும் தெரியலையே,
தெரியல என்ன பண்ணுறது, வீட்டில் பிரச்சனை அதிகமாக.
ரொம்ப தலைவிரிச்சு தலைவிரி கோலத்துல நிக்குதே. நீ போய் நல்லது பண்ணாலும் அதை உல்டாவா உனக்கு திரும்பிக்குதுடப்பா. பல ஊரு பார்த்தா பத்து ஊரு படை தட்டி இருக்கிற தெய்வம் தொலையில துன்பத்துல நிக்குது. ஆடாத பேய் ஆடுது, பாடாத பாட்டம் பாடுது. குடும்பத்துல ஒத்துமை இல்ல, துடி பொறுக்கி போற நிலைமை, துன்பத்துல நிக்குது, கோளாறு ஏற்படுது. இன்னைக்கு எல்லாமே நிம்மதி இல்லாம கிடக்குது. அது யாரையாவது பலி எடுத்து போலான்னு பாக்குதுடா. பங்கம் ஏற்படுதடா, கோளாறு ஏற்படுதடா. வாழ்க்கை மலர வார்த்தையில கோத்து பார்த்த அந்த கோளாறு நிம்மதி இல்லை, கொடுமையில தவிக்குது. பண்ணையும் சரியில்லை, பட்டி சரியில்லை, ஆடாதவங்களை ஆட்டி படைக்குது, பாடாதவங்களை பாடி தெரியுது. நான் என்ன செய்வேன், நான் ஏது செய்வேன், எனக்கு நிம்மதி இல்லம்மா, எனக்கு காப்பாத்தி எனக்கு சரி பண்ணி என் பொழப்புக்கு என் வலிக்கு நல்லது பண்ணி கொடுக்காளி கேட்டு வந்திருக்கிற. இன்னும் ரெண்டு வாரம் வரணும். ரெண்டு வாரம் வந்தா மூணாவது வாரம் பொருள் எழுதி தர சொல்லுவேன். கூட்டோட வாங்கிட்டு வந்து அதை குணப்படுத்தி அடுத்த வாரம் வந்து கேளு. அடுத்த வாரத்துக்கு மேல யாரு செஞ்சாங்க, எதுக்கு செஞ்சாங்க, என்னத்துக்கு பண்ணியிருக்கிறாங்க, அது எதுக்கு செஞ்சாங்கன்னா தொழிலுக்கும் குடும்பத்துக்கும் அழிஞ்சு போகணும், கெட்டு போகணும், வாழக்கூடாது, நிம்மதியா இருக்கக்கூடாது, உன் ஊரு விட்டு ஊரு போகணும், உன் பொண்டாட்டி பிள்ளையோட பொழைக்க கூடாது, உன் குடும்பம் கிளையணும், குட்டிச்சவர் ஆனு செஞ்சிருக்கிறாங்கப்பா.
சரி சரிம்மா, சரிம்மா, சரி பண்ணி கொடுங்க.
புரியுதா? உடைச்சு தரேன், சரி பண்ணி தரேன். அடுத்த வாரம் வந்து பொருளை வாங்கிட்டு சரி பண்ணிட்டு போயிரு.
ஆ இது ரெண்டாவது வாரம், இந்த வாரம் இது பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னீங்க.
இந்த வாரம் ஆகாது, மூணாவது வாரம் தான் யாருக்கும் பண்ணுவேன்.
சரி சார், சரிம்மா.
சரியா? அடுத்த வாரம் கட்டாயம் பண்ணி தரேன்.
பொண்டாட்டி இது ஆபத்து இல்லை ரெண்டு பேருக்கும்.
ரெண்டாவது வாரம் தான் எப்ப வந்தா முத வாரம் கேள்வி.
முத வாரம் செவ்வாய்க்கிழமை வந்தாங்க.
செவ்வாய்க்கிழமை வந்தோம், போன செவ்வாய்க்கிழமை வந்தோம்.
உன் பேர் என்ன?
சுரேஷ்.
உன் கூட யார் வந்திருக்கிறா?
யாரும் இல்லைம்மா.
நீ என்ன ஊரு?
என்ன வருமா?
நான் ஆசனம்மா, பெங்களூர் கர்நாடகா.
அது வரைக்கும் போயிட்டு வா.
முன்னாடி போயிட்டு வாங்க. இந்த விளக்கு வேகமா போயிட்டு வாங்க பாப்போம்.
அடுத்தது செய்வன கோளாறு, மாந்திரிக பிரச்சனை, வேற யாரு?
எந்த ஏஞ்சி வாங்க, எந்திரிச்சு வாங்க.
வாங்க, வாங்க.
உண்மையான உனக்கு தான் தொந்தரவு. உன்னை அழிக்கணும் முடிவு பண்ணிடுச்சடா.
பேசுமா,
உன்னை நிம்மதி இல்லாம பண்ணு நின்னு விரட்டுதடா. வீதி உலா போகுதடா, வாசல்ல நிறுத்துதடா. பண்ணைத்தையும் பட்டையும் கெடுக்குதடா, பந்தத்துல நிக்குதடா. நாலு உருவம் தொந்தரவு பண்ணுது, நாசம் பண்ண காத்து இருக்கு.
ஆமாமான்னு சொல்லுங்க.
மகனோட உடம்புக்கு பிரச்சனை, உடலுக்கு பிரச்சனை.
தனியாக.
பேசுமான்னு பேசுமா, ஏமா நீ
பேசுமாம்மா. ஆமா, இவ்வளவு சத்தமா பேசுமா.
சரி சாமி, அது என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல. என்னன்னு
உத்தரவு அதுதான் படிக்கிறாங்க. ஆமாமா ஆமாமான்னு சொல்லுங்களேன், அது கூட முடியாதா?
ஆமாம்மா, இல்லம்மா சத்தமா பேசுங்க.
நீங்க எத்தனை இடம் போனாலும் அந்த ஊர்ல போய் இருக்க கூடாது. உங்களை தொந்தரவு பண்ணும், உங்களை தொந்தரவு காட்டும், உங்களை வெளியேற்ற தோணும், உங்களை பிரச்சனைக்கு ஆளாக்கும்.
ஆமாங்க.
என்ன பேசுங்கம்மா, அப்ப பேச.
ஆனா நீங்களாவது சொல்லுங்க, ஆமாமான்னு சொல்லுங்க.
ஆமாம்மா இல்லம்மா சத்தமா பேசுமா.
சொல்லிட்டு
இவ்வளவு தூரம் சொல்றேன் தானே, சத்தமா சொன்னீங்கன்னா அம்மா
சொல்லிட்டு
சத்தமா
காதுல கேட்கும்.
சரி சத்தமாக சொல்கிறேன் சார்.
பேசுங்க.
சொல்லுங்கள் சாமி.
ஆமா இல்ல சத்தமா பேசுங்கம்மா. ஆமா ஆமா சரிம்மான்னு சொல்லுங்க.
அவரால பேச முடியலன்னா உங்களுக்கு போயிட்டு வாங்க, முன்னாடி போயிட்டு வாங்க, வேகமா போயிட்டு வாங்க.
ரெண்டு பேரும் அங்க போயிட்டு வாங்க. முதல்ல
ஆமாம்
பெங்களூர் தேசத்துக்கு மேல உன்னோட உடம்ப நாசம் செய்யணும்னு சொல்லி உருவு பண்ணி கட்டியிருக்கிறாங்க ஐயா.
ஆமாம் ஆமாம்மா.
இது யார் செஞ்சாங்க, எவரு பண்ணாங்கன்னா உன் குடும்பத்துக்கு மங்களிக்காரங்க செஞ்சிருக்கிறாங்க.
ஆமாம்
பெத்த பிள்ளை வனவாசம், நீ வனவாசம், குடும்ப வனவாசம், பண்ணை வனவாசம், பட்டி வனவாசம், நிம்மதி இல்லாத கோளாறு, நிம்மதி இல்லாத தொந்தரவு நடக்குது.
ஆமாம்
எதிர்பார்த்த காரியம் குத்துது, குடையுது, உடம்பெல்லாம் வலிக்குது.
ஆமாம்மா.
ஆஸ்பத்திரி போனா நோய் வைத்தியம் எதுவும் பண்ண முடியாத, தீர்க்க முடியாத வார்த்தை இருக்கு.
ஆமாம்மா.
ஒரு வலது கால் மண்ணும் இடது கால் மண்ணும் எடுத்து செஞ்சிருக்கிறாங்க.
ஆமாம்மா.
வலது கால் அப்படின்னா காலடி மண் எடுத்து பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம்மா.
உச்சம் தலைமுடியிலிருந்து உள்ளம் பாதம் வரைக்கும் எரிச்சலா எரியும்.
ஆமாம்.
ஆஸ்பத்திரி போனா ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு துரத்தி எடுப்பாங்க.
அப்படிதான் சொல்கிறாங்க.
ஆணி வச்சு அடிக்கிற போல அடிமேல அடி, அடிமேல அடி சறுக்கு தெரியும்.
ஆமாம்மா.
ஆபத்துக்கு மேல ஆபத்து போய் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆமாம்மா.
போய் கும்பிடாத தெய்வம் இல்ல, குறப்படாத தெய்வம் இல்லை, நிம்மதி இல்லாத இடம் தெய்வம் இல்லை.
ஆமாம்.
இந்த வாரம் விட்டுட்டு அடுத்த வாரம் மீண்டும் வரணும். அடுத்த வாரமே உனக்கு ஒதுக்கி தரேன், ஒதுக்குறேன்னு உத்தரவு கிடைச்சிருச்சு.
வீட்டு பிரச்சனைமா வீட்டில்.
இது புறப்பாடு பண்ணலான்னு வெட்ட வெளிச்சத்துல நிக்குது.
சரிங்க சாமி.
நீங்க என்ன பண்ணனாலுமே மகனை விட்டுட்டு விலகாத அளவுக்கு இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்குது. எப்ப வருவா, எப்ப பண்ணலாம், என்ன செய்யலான்னு அதுக்காக பயம் பயந்து நடுங்குவான்.
நீங்க தான் சாமி
வீட்டுக்குள்ளேயே வெளியே போக முடியல, நிம்மதியான தூக்கமே இல்லை, நிம்மதியான சாப்பாடு இல்லை. என்ன பண்ணாலும் எது பண்ணாலும் விலக மாட்டேங்குது. நான் விலகி தரேன்,
சரிங்க
சரி சாமி.
நான் காப்பாத்தி தரேன்.
சரிங்க சரிங்க
தொடர்ந்து ரெண்டு வாரம் வரும்,
வர சாமி.
வரேங்க.
உள்ளுக்குள்ளேயே
மூணாவது வாரம் விலகி தந்துறேன்,
சரி
அழுகுற சவுண்டு உள்ளுக்குள்ளேயே நுழைய மாட்டேங்கிறாங்களே சாமி.
மூணாவது வாரம் விலகி தந்துறேன்.
சரி சாமி.
சரிங்க
நான் சொல்ற மாதிரி அதை வரைக்கும் பண்ணணும்.
ம்.
சரிங்க
எட்டி குச்சி எருக்கு குச்சி வேணும், இருக்குதா?
வெட்டிட்டு தான் சாமி வரலைங்க அதுவே.
சரி, எட்டி குச்சி எருக்கும் குச்சி எள்ளு.
சரிங்க
முதல் முதல் காரணத்தை நீ செய்ய வேண்டியது.
சரிங்க.
உன் பேர் சொல்றப்பா, யார் பேசுறது? இப்ப அந்த பொண்ணு எங்க இருக்கு?
இப்போ கேரளாவில் இருக்கு.
கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமாங்க சார்.
நீ ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிற?
சார், அந்த
பொண்ணு பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்க சாமி, அது மாதிரி.
ஏமாத்திட்டாப்பா தெரியுமா? ஏற்கனவே உன் வாக்கு நான் எடுத்து படிச்சிருக்கிறேன்.
ஆமா சார்.
நம்பாத, அவ உன்னை கை விட்டுருவா.
ஆமா சார். ஆமா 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 சார்.
அவளை போய் கேட்கறது வீண் போய் அவளை நம்பாத உனக்கு நான் சொல்லிதான் அமைச்சேன். அதே மாதிரி நடந்துருச்சாடப்பா.
ஞாயிற்றுக்கிழமை ரைட்டு வரைக்கும் பேச, திங்கக்கிழமை காலையில கல்யாணம் ஆயிடுச்சு சாமி. ஒரு வாரம் ஆச்சு எங்களுக்கு கல்யாணம் ஆகி.
கேட்டுக்கடா.
சத்தமா படிக்கணும்.
பேருக்கு ஊருக்கு தேவைக்கு உன்னை பயன்படுத்தி வேணான்னு இங்க நிக்கிற வெளியே பார்த்தான்.
அம்மா வாழ்க்கையை நீங்க ஏமா இட்டுன்னு போக நீங்க போங்க வெளியே.
அம்மா உனக்கு சொன்னா புரியாதாம்மா? தேவைப்பட்ட.
பேருக்கு தேவைக்கு பயன்படுத்தி வேணான்னு விட்டுட்டு உன்னை அனுபவிச்சு போயிட்டானப்பா. அவ மறந்துட்டா. நீ துளி கூட மறக்கல, மறக்கவும் முடியல. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்காதா? அவ முன்னாடி தலை நிமிர்ந்து வாழணும், நல்ல முறையா பொழைக்கணும், நல்லா இருக்கணும்னு கேட்டு வந்திருக்கிற. காப்பாத்தி கொடுக்காளி, நல்ல வழி பண்ணுன்னு, நல்ல புத்தி கொடுன்னு கேட்கிறாயா. சரி பண்ணி கூடம்மா, நல்ல வழி பண்ணம்மா. நாலு பேத்துக்கு முன்னாடி அசிங்கமான பொழப்பு, அசிங்கமான வாழ்க்கை வாழ்ந்து வர. ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி மாதம் மாலை எடுத்து தரேன். தெற்கு வடக்கு பொண்ணு இருக்குது, தேடி போவீங்க, நல்லது நடக்கும். அப்படி நல்ல முறையா கல்யாணத்தை எடுத்து நடத்தி கொடுத்தா அந்த காளிக்கு என்ன செய்வீங்க?
சாமி இன்னொரு உத்தரவு, அந்த பொண்ணே வந்து வரணும்னு பண்ணிக்கிறோம் அப்படின்னு அதே நினைச்சிட்டு இருக்கிற அப்படி.
அந்த பொண்ணு வரவும் வராது, நீங்க அதை நம்பவும் வேண்டாம்.
அதுதான் முழு உத்தரவு. நீங்க உங்க அதான் பார்த்தா வரணும்.
அந்த பொண்ணு வராது, நீங்க நம்பவும் வேண்டாம். ஒரே பேச்சு சொல்லிட்டேன்.
இதுக்கு மேல எதுவும் அதை பத்தி நினைக்கக்கூடாது சாமி.
அதை பத்தி நினைக்கூடாது. கல்யாணம் ஆகி போயிட்டா அவன் நல்லா இருக்கிறான். உங்களை வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்க அப்படி நினைச்சிட்டு இருக்க வேண்டாம்.
திங்கட்கிழமை காலையில ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பேசிட்டு இருக்குது. திங்கட்கிழமை காலையில வரைக்குமே மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்குது, உன்னை தான் பண்ணிக்கிறோம் முடிச்சுக்கிறோம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்குது. அது எப்படி அது நல்லா இருக்குமா
இன்னைக்கு போய் நல்லா வாழ்றான், நல்லா இருக்கிறான். நீ தான் நான் கெட்டு போய் முறிஞ்சு போயிட்ட. அந்த பொண்ணை பாப்பா, அது இன்னொருத்தனோட பொண்டாட்டி வரும்னு நினைச்சுக்கா. நீங்க கற்பனையில வாழ்ந்தா உங்க முட்டாள்தனம்.
சாமி? இப்ப அது வந்து ஏன் அப்படி கடைசி வரைக்கும் அந்த மாதிரி துரோகம் பண்ணி போனதான் அந்த பையனுக்கு மூணு லட்ச ரூபா பொம்மை செலவு பண்ணி அழைச்சிட்டு சாமி. ஹெட்போன் போனு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சாயிரம் போட்டு ரெண்டு போன் வாங்கி கொடுத்துருக்கான். இவ்வளவு எல்லாம் செலவு பண்ணி கடைசி வரைக்கும் இங்க இன்னைக்கு வரைக்கும் வந்து வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டான்.
ஐயா முடிஞ்ச கதையை விட்டுரு. அது ஒரு பொண்ணு பொழைக்கிற வேண்டிய விஷயம். அந்த பொண்ணு கெட்டு போய் மின்னும் மின்னும் கெட்டு பின்னும் கெட்டு போகுது.
சரி சாமி,
நீ காதலிச்ச பொண்ணு நல்லா இருக்கணுங்கிறியா, கெட்டு பொண்ணுன்னு நினைக்கிறியா?
சரி சாமி.
நல்லா இருக்கும்.
அப்ப அவன் நல்லா இருக்கனா விஷயத்துக்கு போவாத.
சரி.
எனக்கு நீ காதலிக்கிறது எதுக்கு? ஒரு பொண்ணு நல்லா வாழ வைக்கணும் தான்.
ஆ
அந்த பொண்ணு நம்மளை வேணான்னு போயிடுச்சுன்னா அவன் நல்லா வாழ்ந்தான் நினைக்கணும். அதுக்கு நம்மளை ஏமாத்திட்டா நம்ம அந்த வாழ்க்கையை எடுக்கக்கூடாது, கெடுக்கக்கூடாது.
சரி சரி சரி.
அவ சூழ்நிலை உன்னை வேணான்ட்டான். நாம காதலிச்ச போனாலும் நல்லா பிழைக்கணும், சந்தோஷமா இரு. அவ வாழ்க்கையை கெடுக்க நினைக்காத, திருப்பி வரமாட்டான். உனக்கு ஒரு வாழ்க்கை உனக்குன்னு ஒருத்தி பிறக்கும் பிறந்திருப்பா, நம்மளுக்கு பிறக்க போறது இல்லை.
இந்த பையன் வந்து அதே நினைச்சிட்டு இதுக்கு மேல
நல்ல முறையில் ஒரு வாழ்க்கை நீ எடுத்துக்கோ.
அது பைத்தியக்காரத்தனம், புத்தி மாறாட்டம், புத்தி குழப்பம்.
வாங்கிக்குவாங்க.
இவனா கற்பனை பண்ணிட்டு இவனா பண்ணா தெய்வமும் மனுஷால பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க.
சரி,
இதெல்லாம் தூக்கி போயிட்டு வேற வாழ்க்கை அவங்க எடுத்துக்க சொல்லு. ஒரே பேச்ச சொல்லிட்டேன்
இது தெய்வம் வந்து நான் பண்ணி வைக்கிறேன்னு இது வரைக்கும் வாக்கு கொடுத்துருக்குது. அது
நான் இது வரைக்கும் நான் சொன்னா செங்காட்டு முடிவு செங்காட்டு முடிவு தான் கேட்கணும், என்ன கேட்கக்கூடாது.
செங்காட்டு முனிப்பு இது வரைக்கும் சொல்றேன். அதனால இது வரைக்கும் வாக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் தப்பு, இது என்ன ரைட்டான்னு அந்த பையன் தவிச்சிட்டு இருக்கிறான். இது ஏதாவது ரைட்டோ விட்டு ஏதாவது பண்ணிக்கலாம்.
நான் தான் சொல்லிட்டு உடச்சு. அதுக்கு மேல அது உங்களோட பெரிய அப்ப செங்காட்டு முடிவு கேட்டுக்கங்க, என்கிட்ட வராதுங்க.
சரி, இல்ல உன் விளக்கு தந்து சாமி சொல்றேன். இது வந்து எனக்கு சாமி மேல போறது.
நான் ஒருத்த குடும்பத்தை கெடுத்தோ அழிச்சோ ஒருத்தவங்க நல்லது பண்ணி நான் தரமாட்டேன்.
சரி சாமி,
என் வழி நல்ல வழி. செங்காட்டு முடிவு அப்படி பண்ண நீங்க பாத்துக்குங்க.
சரி சரி, அது கடவுளை தான் தெரியும், நமக்கு எதுவும் தெரியாது. கடைசி வரைக்கும் சரி சார்.
ஏண்டா தாலி கட்ட ஒரு நிமிஷம் கூட நிறுத்து, தாலி கட்டாத, நான் அவனை காதலிக்கிறேன், அவன் வரட்டுன்னு அவன் சொல்லியிருக்கணும்.
ஆ கடைசி வரைக்குமே அது போல இந்த நான் பண்ணிருக்கேன்னு சொல்லிச்சு. இவன் நம்பிட்டுட்டான்.
சொல்லியிருக்கணுமா? சொல்லியிருக்கூடாதா?
கடைசி வரைக்குமே நம்பிட்டு இருந்து சொல்லிட்டான். நான் கடைசி வரைக்கும் அவன் நான் சொல்லிட்டான்.
இப்ப அவ தாலி கட்டிட்டு போயிட்டா, அவ வேணும்னு சொல்லி செங்காட்டு முனி இப்ப அடுத்த முன்னாடி கூட்டு வந்து விடுறான், நீ ஒத்துக்குவியாடா?
அது ஆ
தப்புடா தப்புடா தப்புடா. சரி, ஆட்சி திருந்திட்டு நம்மள குழப்பத்தனத்தை பாரு. ரெண்டு பேரும் காலை தொட்டு கும்பிட்டாங்க.
சரி.
ரெண்டு கனி எடு.